வால்மீகி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வால்மீகின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வருது ராமாயணம். ராமாயணத்தை எழுதினது வால்மீகி தான். இந்த ராமாயணத்தை எழுதுறதுக்கு வால்மீகிக்கு தூண்டுகோலா இருந்தது என்ன? அவர் உண்மையாவுமே வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப புலமை மிக்க கவிஞரா அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த கதையில பார்க்க போறோம். அவரோட கதையே நமக்கு வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்க போகுது. இந்த உலகத்துல அடைய முடியாதது, கிடைக்க முடியாததுங்கிறது அப்படி எதுவுமே கிடையாது. எந்த ஒரு உச்சத்துக்கும் நம்ம போகலாம். இவரோட கதையை நம்ம ஃபர்ஸ்ட் கேட்கலாம். வால்மீகியோட உண்மையான பேருன்னு பார்த்தீங்கன்னா ரத்னாகரன். ரத்னாகரன் வந்து ஒரு வேடுவ குலத்தை சேர்ந்தவன், வேடனா இருக்கிறான். அதுவும் மட்டும் கிடையாது, காட்டு பகுதிகளா இருக்கட்டும், எந்த பகுதியா இருந்தாலும் மக்களை வந்து வழிமறிச்சு ஒரு கொள்ளை அடிக்கிறதா இருக்கட்டும், வழிப்பறி பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி திருட்டு வேலைகளை பண்ணிட்டு வந்த ஒரு நபர் தான் இந்த ரத்னாகரன். ரத்னாகரனை வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு நாள் நாரதர் வர்றாரு. அந்த காட்டு வழியா வரும்போது நாரதரை யாருன்னே தெரியாம வழக்கம் போல எல்லாரையும் வழிமறிக்கிற மாதிரி அவரையும் வழிமறிச்சு அவர்கிட்ட இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட அவரை அணுகுறான். அந்த நேரத்துல நாரதர் சொல்றாரு, நீ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க? எதுக்காக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்க? உனக்கு எத்தனையோ தொழில்கள் இருக்கு, எத்தனையோ வேலைகள் இருக்கு, அதையெல்லாம் விட்டுக்கிட்டு இந்த ஒரு அல்பமான ஒரு திருட்டு வேலை, மத்தவங்களை வந்து கொலை பண்ற வேலை, இதெல்லாம் எதுக்காக நீ பண்ணிட்டு இருக்க? இதை பண்றதுனால உனக்கு என்ன கிடைக்குது? இது வந்து மகா பெரும் பாவம் இல்லையா? இதை நீ பண்ணலாமா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த வேடுவன் என்ன சொல்றான்னா, நிச்சயமா அந்த வேடுவன் என்ன சொல்லியிருப்பான், யாரா இருந்தாலும் என்ன சொல்லுவோம், உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ அப்படின்னு தானே சொல்லுவோம். இந்த திருட்டு வேலை பண்றவங்க கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு கொஸ்டினோ இல்லை வந்து ஏதாவது அட்வைஸ் பண்ணும்போது பிடிக்குமா அவங்களுக்கு? சாதாரணமா நமக்கே வந்துட்டு அட்வைஸ் பண்றவங்களை பார்த்தா பிடிக்காது. அந்த நேரத்துல வேடுவன் என்ன சொல்லியிருப்பான், எதுக்கு தேவையில்லாம நீ பண்ணிட்டு இருக்க? திருடுறதுனாலையும் கொலை பண்றதுனாலையும் என்ன பாவம் கிடைக்க போகுது? அதனால எனக்கு வந்து பொருட்கள் கிடைக்குது, செல்வம் கிடைக்குது, இதனால நான் வந்து என் குடும்பத்தை பாத்துக்கிறேன், குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை நான் வாங்கி கொடுக்குறேன், சந்தோஷமா இருக்க போறேன், இதுல என்ன பாவம் வரப்போகுது அப்படின்னு கேக்குறாரு. நாரதர் சொல்றாரு, நீ பண்றது எல்லாமே பாவமான செயல், மத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்தி துன்பப்படுத்தி பண்ற எல்லாமே வந்து பாவமானது, இது வந்து உன்னோட பாவ கணக்குல வந்து போய் சேரும். அதுக்கு வேடுவன் சொல்றான், சரி பாவமான செயலாவே இருக்கட்டும், இது வந்து எனக்கு குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு உதவியா இருக்கு, என் மனைவி, மக்கள், அம்மா, அப்பா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, அவங்களும் என் கூட துணையா தானே இருக்காங்க அப்படின்னு கேக்குறான். அதுக்கு நாரதர் என்ன சொல்றாருன்னா, நீ பண்ற வேலையில கிடைக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் உன் குடும்பத்தை சார்ந்த யாருமே வந்து எடுத்துக்க மாட்டாங்க, சந்தோஷத்தை மட்டும்தான் விரும்புவாங்க, துன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு யாருக்குமே வந்து இஷ்டம் கிடையாது. மறுபடியும் மறுபடியும் வேடுவனுக்கு வந்து எரிச்சலா இருக்கு, கோபமா இருக்கு, என்னடா இவன் எது சொன்னாலும் திருப்பி திருப்பி பாவமான செயல், பாவம் எதுக்கு பண்ற அப்படின்னு கேக்குறானே அப்படின்னு யோசிக்கிறான். திருப்பியும் நாரதர் சொல்றாரு, நீ வேணா போய் வீட்டுல கேட்டுட்டு வா. மனைவி, மக்கள், அம்மா, அப்பா எல்லாரையும் பாக்குறது, சந்தோஷமா வச்சுக்கிறது எல்லாமே வந்து ஒரு குடும்ப தலைவனோட கடமை, ஒரு பொறுப்பு அப்படின்னு சொல்றாரு. நீ பண்ற எல்லாத்துலயுமே லாப நஷ்டமா இருக்கட்டும், பாவ புண்ணியங்கள் இது எல்லாத்துலயுமே வந்து அவங்களுக்கு பங்கு இருக்கும், அவங்க இதுல எல்லாம் ஏத்துப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. உனக்கு சந்தேகமா இருந்தா நீ வேணா போய் கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. திருப்பி வேடுவன் வந்து யோசிக்கிறான், இவர் சொல்றதுல ஏதோ ஒரு கருத்து இருக்கிற மாதிரி இருக்கே, சரி இவரை எதுக்குமே கட்டி வச்சுட்டு போலாம், ஏன்னா இங்க ஓடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மரத்துல பிடிச்சு கட்டி வைக்கிறான். கட்டி வச்சுட்டு நேரா போறான். வீட்டுல போயிட்டு எல்லாரையும் கூப்பிடுறான். அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிடுறான். கூப்பிட்டு வச்சுட்டு கேக்குறான், நான் பண்ற தொழில் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கா? நான் பண்ற தொழில இருந்து வரக்கூடிய பொருட்கள்னால நீங்க எல்லாமே சந்தோஷமா இருக்கீங்க தானே? தேவையானதை வாங்குறீங்க. அப்போ நான் பண்ணக்கூடிய அந்த தொழில் மூலமா வர பாவத்தையும் நீங்க ஏத்துப்பீங்களான்னு கேக்குறான். யாருமே பதில் சொல்லல. திருப்பி மனைவியை கூப்பிட்டு கேக்குறான். அதே கொஸ்டின் தான் கேக்குறான். மனைவி என்ன சொல்றா தெரியுமா? நான் உங்களோட மனைவி, நீங்க வந்து என்னை காப்பாத்துற பொறுப்பை எடுத்துக்கிறீங்க, நீங்க கொண்டு வர செல்வத்தை அதை வச்சு நான் குடும்பத்தை வழி நடத்துறேன், அவ்வளவுதான்.
குடுக்குறீங்க.
அதுக்காக நீங்க செய்யக்கூடிய பாவங்கள் எப்படி இந்த பொருட்கள் வந்து வருது, எதன் மூலமா நீங்க எடுத்துட்டு வரீங்க, அதெல்லாம் பத்தி எனக்கு கவலை இல்லை, உங்க பாவத்திலயும் நான் வந்து பங்கு பெற முடியாது அப்படின்னு சொல்றான். அதே கொஸ்டினை அவங்க அப்பா அம்மா கிட்ட கேக்குறான். அதே பதில தான் அவங்க கொடுக்குறாங்க. நீ வந்து உன்னுடைய கடமையை செய்யற, எங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு, அதுக்காக நீ பண்ணக்கூடிய பாவத்துல எல்லாம் எங்களால பங்கு பெற முடியாது அப்படின்னு கேட்கிறான்.
உடனே
உடனே வேடவனுக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்னடா இது, நம்ம இவ்வளோ நாளா நம்ம குடும்பத்துக்காக என்னெல்லாம் பண்ணிருக்கோம், இப்படி ஒரு பதில அவங்க சொல்லுவாங்க நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அப்பதான் ஏதோ உள்ளுக்குள்ள ஒரு உணர்த்துது, நம்ம இத்தனை காலம் நம்ம பண்ணிட்டு வந்ததெல்லாம் தப்பு, மத்தவங்க கிட்ட இருந்து திருடுறது, மத்தவங்களை கொலை பண்றது, எவ்வளவு பெரிய பாவமான செயலை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி அவனை வந்து அவன் மனசுக்குள்ள இருந்து குறு குறுத்துக்கிட்டே இருக்கு. நேரா காட்டை நோக்கி போறான். நாரதரோட காலில் போய் விழுந்து வணங்குறான், கட்டா அவிழ்த்து விடுறான். நீங்க சொல்றது உண்மைதான், நானும் போய் நீங்க கேட்ட கொஸ்டினை கேட்டேன், யாருமே என் கூட சப்போர்ட் பண்ணல, என்னோட பாவங்கள்ல யாருமே பங்கு பெற மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நான் எதுக்காக என்னோட உயிரை கொடுத்து பலத்தை பிரயோகிச்சு இந்த மாதிரி ஒரு தப்பான தொழில் பண்ணணும்?
இவ்ளோ
இவ்வளவு நாள் இது தெரியாம நான் தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கேனே, இந்த தப்புகளை எல்லாம் சரி பண்றதுக்கு என்ன வழி, இந்த பாவத்தை போக்குறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி புலம்புறான், அழுறான். நாரதர் கிட்ட வழிய கேக்குறான். நாரதருக்கும் அவனை பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமா போகுது. அவன் மேல ரொம்ப பரிதாபப்படுறாரு. பரிதாபப்பட்ட உடனே அவர் சொல்றாரு, ஒண்ணும் கவலைப்படாத, நீ ராமநாம சொல்லு, ராமநாமம் சொல்லும் போது உன்னை அதுல இருந்து காப்பாத்தும். நீ என்ன விதமான பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அந்த பாவங்களுக்கெல்லாம் தீர்வு இடைவிடாத நீ வந்து மந்திரத்தை உச்சரிக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இவனுக்கு தான் படிப்பறிவு இல்லை, அதனால வந்துட்டு ராமான்னு சொல்ற அந்த ரெண்டு எழுத்து மந்திரம் கூட அவனால சொல்ல முடியல.
ராமா சொல்ல சொன்னா மரா மரான்னு சொல்றான். திருப்பி நாரதர் என்ன சொல்றாருன்னா, பரவாயில்ல, மரா மரான்னு சொல்லி நீ இடைவிடாது சொல்லிட்டே வா, இதுவே வந்து உனக்கு வந்து ராமா ராமா அப்படிங்கிற ராமாங்கிற மந்திரமா அது மாறும். உன்னோட மனசும் வந்து ரொம்ப தூய்மையாகும். நீ வந்து செய்த பாவங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து வெளிவந்துட்டே இருப்ப அப்படின்னு சொன்னோடனே இவர் என்ன பண்றாருன்னா, அதே மாதிரிதான் மரா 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 அப்படின்னு சொல்ல சொல்ல அது ராமா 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 அப்படிங்கிற மந்திரமா மாறுது. நாளடைவுல அவர் உலகத்தோட நினைவே வந்து இழந்துட்டாரு. தொடர்ந்து வந்து தியானத்துல இருக்கிறாரு, ராமநாமம் சொல்றாரு. அப்படியே சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆகுது. அவரை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல. அவரு சுய நிலவை இழந்து அவர் வாய் மட்டும் ராமா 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 அப்படிங்கிறது உச்சரிச்சுட்டே இருக்கு. அவரை சுத்தி என்ன ஆகுதுன்னா ஒரு புற்று வந்து வருது. புற்றுனா சாதாரண புற்று கிடையாது, அவரை ஃபுல்லாவே மூடி மறைக்கிற அளவுக்கு பெரிய புற்று வந்து தோன்றுது. நாளடைவுல இவர் ராமநாமம் சொன்னது இவரோட மனசும் சரி உடலும் ரொம்ப தூய்மையாகுது. கருணை மிக்கவரா மாறுறாரு. இவருக்கு வந்து இறைவனோட அருளும் கிடைக்குது. இறைவனோட அருள் கிடைச்சதுனால சுய நினைவுக்கு வராரு. அப்பதான் வந்து கண் விழிச்சு பாக்குறாரு. அவரை சுத்தி வந்து அவ்வளோ பெரிய புத்து இருக்கு. அந்த புத்தை உடைச்சிட்டு வெளியே வராரு. அவர் புத்தை உடைச்சிட்டு வெளியே வந்ததுனாலதான் வால்மீகி அப்படிங்கிற பேரும் பெறாரு. வால்மீக அப்படிங்கிறது என்னன்னா புற்று, மண் புற்றோட பேரு தான் வால்மீக. அதாவது புத்துல இருந்து வெளி வந்ததுனால வால்மீகி அப்படிங்கிற பேரு பெறாரு. இப்ப பாத்தீங்களா, அவரு ராமநாமம் சொன்னதுனால எவ்வளோ பெரிய ஒரு பாவ செயல்ல இருந்தும் அவர் மீண்டு வந்து ஒரு ரிஷியா மாற அளவுக்கு மாறி இருக்காரு. ராமநாமம் மட்டும் கிடையாது, எந்த விதமான மந்திரமா இருக்கட்டும், நாம ஜபங்கள் இதெல்லாம் இடைவிடாது நம்பிக்கையோட நம்ம வழிபடும் போது, நம்பிக்கையோட நம்ம உச்சரிக்கும் போது நம்ம தீய குணங்கள் எல்லாம் மாறி எந்த அளவுக்கு உயர்நிலைக்கு எய்துவோம் அப்படிங்கிறது இந்த வால்மீகியோட கதை உணர்த்தும் ஒரு பாடம்னு சொல்லலாம். திருப்பி அந்த டைம்ல நாரதர் அங்க வராரு. நாரதர் வந்த உடனே இவரை பாக்குறாரு. இவ்வளவு தூரம் ஒரு நல்ல உயர்ந்த குணமுடைய ஒரு மனுஷனா மாறி இருக்கிறத பார்த்து நாரதருக்குமே ஒரு ஆச்சரியம் படுறாரு. இவர் வந்து ரிஷியா மாறி இருக்காரு இல்லையா, ரொம்ப தூய்மையா மாறி இருக்காரு இல்லையா, நல்ல நல்ல யோசனைகள், நல்ல நல்ல சிந்தனைகள் வருது. நாரதர் கிட்ட கேக்குறாரு, இந்த உலகத்துல நல்ல குணமோடையும் நல்ல வீரமோடையும் கடமையை வந்து தவறாம செய்பவரும் வாய்மையே அவருக்கு வந்துட்டு உறுதியா நினைக்கிற கூடிய ஏதாவது ஒரு மகா புருஷன், ஏதாவது ஒரு ஆள் இருக்காங்களா, அவரை பார்க்கணும், எனக்கு அவர்கிட்ட பேசுங்கிற எண்ணம் வருது அப்படின்னு கேக்குறாரு. நாரதர் என்ன சொல்றாரு, ஸ்ரீராமர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ராமரோட வாழ்க்கையில நடந்த எல்லா கதைகளையும் ஒண்ணு விடாம சொல்ல சொல்ல வால்மீகி ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்கு. திரும்ப திரும்ப அவர்கிட்ட அதை கேட்டு ரொம்ப ஆனந்தம் அடைகிறாரு. இப்படியே நாட்கள் போயிடுது. ஒரு நாள் என்ன பண்றாருன்னா, வால்மீகி வந்து ஒரு நதிக்கரையில போறாரு. அங்க வந்து ரெண்டு புறா குஞ்சு இருக்கு. ஒன்னு ஆண் குஞ்சு, ஒன்னு பெண் புறா குஞ்சு. அந்த ஆண் குஞ்சிய ஒரு வேடுவன் அம்பெய்து கொன்னுடுறான். இதனால வந்து அந்த பெண் புறா வந்து ரொம்பவே அழுது. இதை பார்த்த உடனே இவருக்கு வந்து ரொம்ப மனசு வந்து துடிக்குது. அது வரைக்கும் அவர் மத்தவங்களை துன்புறுத்தி தான் அவர் இன்பம் அடைஞ்சிருக்காரு. குட்டி பறவைக்கு வந்து ஒரு துன்பம் வருது, அந்த பறவை வந்து எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுது அப்படிங்கிறது இவருக்கு முதல் முதலா மனசுல வந்து ஒரு கருணை உள்ளத்தோட ஒரு இரக்க உணர்வு தோணுது. அதனால அவர் துடி துடிச்சு போறாரு. அவர் அறியாமலேயே அவர் வாயில இருந்து கவிதையா கொட்டுது. அந்த நேரத்துல பிரம்மதேவன் தோன்றி, உனக்கு வந்து கவிதை பாடும் திறமை இருக்கு, நீ ஸ்ரீராமனோட வரலாற்றை பத்தி பாடு அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா தான் வால்மீகி வந்து ராமாயண காவியத்தை எழுதுறாரு. அந்த காவியத்தை தான் நாம இப்போ வரைக்கும் படிச்சுட்டு இருக்கோம். இதுல இருந்தே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம், இந்த கலியுகத்துல நாம இறைவனை அடையணும்னா மந்திரங்கள் இடைவிடாது ஓயாது நம்ம வந்து சொல்லிட்டே இருக்கணும். வாய் மட்டும் இல்ல, மனசளவுல நம்ம வந்து உருகி அவர்கிட்ட வேண்டணும். அப்படி வேண்டணும்னா நிச்சயமா நமக்கு வந்து எல்லா விதமான சகல நன்மைகளுமே கிடைக்கும்.